வாழ்க வளமுடன். சுவாமிஜி, எண்ணத்திற்கு அளவுமுறை மிகுதல், முரண்படாது இருத்தல் என்பது எப்படி பொருந்தும்?
வாழ்க வளமுடன். எண்ணத்தை அலட்சியப்படுத்த முடியாது. ஒரு எண்ணம் தோன்றும் போது அது பல கோடிச்செல்களை இணைத்துக் கொண்டு அந்த காட்சிகளை ஒளி, நிழல் என்ற அளவிலே வடிவத்தை எடுக்கிறது. அங்கே நம் ஜீவகாந்த சக்தி செலவாகிறது. ஒரு தடவை எண்ணிவிட்டோம் என்றால் நாம் நினைக்காமலே மீண்டும் மீண்டும் எழுந்து எழுந்து அடங்கும். இவ்வாறு பல தடவை எழும்போது அந்த எண்ணமானது ஒவ்வொரு தடவையும் வலுப்பட்டுச் செயலைச் செய்வதற்கு உடல் செல்களையும் தூண்டிவிடும். ஆகவே எண்ணத்திற்கும் அளவு வேண்டும். உடல் தேவைகளை முடிப்பதற்கும் மற்றுமுள்ள கடமைகளை ஆற்றுவதற்குமாக எண்ணங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். எண்ணம்தானே என்று அலட்சியமாக பல எண்ணங்களையும் அவற்றை ஒட்டிய ஆசைகளையும் ஏற்படுத்திக் கொண்டால் அவை நம்முடைய செயல்களை தூண்டும் அளவிற்கு கொண்டு வந்துவிடும். பற்று, பாசம் இவைகளின் மூலமாக அதிகமான எண்ணங்களை இரவு பகலாக நாம் எண்ணிக்கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு எண்ணத்திற்கும் சில செல்கள் இயங்க ஆரம்பிக்கும். நமக்கு தூக்கம் வரக்கூடிய நேரத்திலும் நாம் இயக்கிவிட்ட எண்ண ஓட்டம் நிற்காமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். இதனால் தூக்கமும் வராது. சீவகாந்த சக்தி அதிகம் செலவாகி உடல்நலம் குன்ற வாய்ப்பு ஏற்படும். அதிகமாக எண்ணி எண்ணி மூளையிலுள்ள செல்களுக்கு அதிக வேலை கொடுத்துவிட்டால் உடலுக்கு ஓர் இறுக்கம் வந்துவிடும். அதை சரிப்படுத்த அதற்கென தியான பயிற்சி செய்தாக வேண்டும். அன்பு, பண்பு, இனிமை, வாழ்த்து இவைகளெல்லாம் ஒரு மனிதனுக்கு வேண்டிய நல்ல எண்ணங்கள். கோபம், வெறுப்பு, சாபம், வஞ்சம் போன்ற எண்ணங்கள் மனதில் இருந்தால் நம்முடைய உடல் நலமும் மனநலமும் பாதிக்கப்படும். உதாரணமாக, நாம் ஒருவரை வெறுக்கிறோம் என்று வைத்துக் கொண்டால் அதன் வெறுப்புணர்ச்சி மனநலத்திற்கு பொருத்தமற்றதாக அமையும். அது சீவகாந்தத்தின் மூலமாக உடலை விஷமாகக் கூடும். ஒருவர் கெட வேண்டும் என்று நினைக்கும் போது அந்த எண்ணத்தினாலே முதலில் நாமே கெட்டுவிடுகிறோம். அது கருமையத்தில் பதிவும் ஆகிவிடுகிறது. பல தடவை சீவகாந்த அலை களங்கப்படுகிறது. நம் நினைவினாலேதான் நாம் கெட்டுப் போகின்றோம். இந்த கெட்ட எண்ணம் தன்னை கெடுத்து வெளியிலும் பாய்கிறது. ஆகவே இது முரண்பாடான எண்ணம், பொருந்தாத எண்ணம், வாழ்வை சீரழிக்கும் எண்ணம். எனவேதான் எண்ணத்தை சீரமைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல எண்ணங்களையே எண்ணுதல் வேண்டும். தீய எண்ணங்களைத் தவிர்க்க முயல வேண்டும். வாழ்க வளமுடன்.